Hello friends, good morning. இன்றைக்கி ஃப்ரைடே காலையில் இந்த வீடியோ எடுக்கிறேன். நான் நேற்று அப்பா கிட்டே கேட்டிருந்தேன். அப்பா வந்து கோவக்காவும் புதினாவும் வச்சு ஒரு ஸ்பெஷலாக ஒரு சட்னி செய்வாங்க. அந்த சட்னி செஞ்சு கொடுக்க சொல்லி அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டாங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் முன்னாடியே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டாங்க. கடலைப்பருப்பு நல்லா வதங்கினதுக்கப்புறமா
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கோவக்காய் எவ்வளோங்கப்பா? ஒரு 10 காய் இருக்குமா? ஒரு 10 கோவக்காய் அளவுக்கு நல்லா கழுவி கட் பண்ணி போட்டுக்கணும்.
புதினா.
தோட்டத்துலேயே விளைஞ்சது ஃப்ரெஷ்ஷாக நல்லா மணமாக இருக்குது. அது நல்லா தண்ணியில் ஒரு 2-3 டைம் அப்பா கழுவி எடுத்துக்கிறாங்க, அதில் மண் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கோவக்காய் வதங்கினதுக்கு அப்புறமா புதினாவும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ இந்த சட்னி இருக்குதா இல்லை நீங்களே கண்டுபிடிச்சிங்களா?
கண்டுபிடிச்சது.
நீங்களே இதை நீங்களே கண்டுபிடிச்ச சட்னி.
ஆமாம்.
எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் அப்பாவோட own recipe தான். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். இன்னைக்கு நானே இதே கேட்டேன், இந்த சட்னி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக தேங்காய் போட்டுக்கணும்.
தேவைக்கேற்ப உப்பு.
தேங்காய் போட்டுட்டு உப்பு பண்ணணும்.
நல்லா ஆறுன விட்டு மிக்சி போடுறாரு.
இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்படின்னா நம்மளோட புதினா சட்னி ரெடி ஆயிரும். நான் மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன்.
சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடலாம் நீங்கள். ஜம்முன்னு இருக்கும்.
டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள்.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள்.
மறக்காமல் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்னும் ஹெல்த்தியும் கூட.
தண்ணி பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. வாட்டர் சுடு தண்ணி தான் ஊற்றணும்.
அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி இது தோசைக்கு சைட் டிஷ் தான் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். அவ்வளோதாங்கப்பா.